ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. மாதாவரத்துலேருந்து சரியாக 3 கிலோமீட்டர் இல்லைங்க, ஒரு சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டு கொண்ட புழல் காவாங்கரையில் தாங்க நம்ம ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். ஒரு மொத்தம் 20 பிளாட் கொண்ட ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட். இந்த லேஅவுட்டு ஃபுல்லி சரௌண்டிங் பாருங்கள், வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷனுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 33 அடி ரோடு. இந்த ரோட்டில் ப்ராப்பர்ட்டி விற்பனை இருக்குதுங்க. நம்ம வந்து கமர்ஷியல் லேண்டாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் நம்ம ரெசிடென்ஷியலாகவும் பயன்படுத்திக்கலாம். இதில் பிளாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை 4500 ரூபா. 900 சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன் ரோட்டில் இருக்க ப்ராப்பர்ட்டியோட விலை 40,50,000 ரூபா. இந்த ரோட்டுக்கு அப்படி பேக் சைடு ரோடு, இந்த வீட்டுக்கு பின்னாடி அந்த ரோட்டில் வந்து நீங்கள் லேண்ட் எடுத்தீங்கன்னா சதுரடி விலை 4300 ரூபா. 1000 சதுரடி 43 லட்ச ரூபா தாங்க வரும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான அட்டகாசமான ஒரு சூப்பர் பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர். இந்த இடத்த பார்க்கணுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி என்ற அன்புடன் CSK real estate.